உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே ஜூன் மாத ராசி பலன்கள் ஜூன் மாதம் குரு பயிற்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம் போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி என்ற தினம் குரு பயிற்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பயிற்சி அவ்வளவு ஒரு நன்மை தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அந்த குரு பயிற்சி விழா அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பயிற்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள் கலந்துட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பயிற்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார் ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம் ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காரு அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா காலப்பொருட்டுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகளுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார் நிறைய நல்லது நடக்க போது நிறைய நல்லது போகுது நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப என குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார் சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம் டிசிப்ளின் அவர் தான் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு அதே போல குருவுக்கு வீடு கொடுத்த சுக்ரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார் அது ஒரு கூடுதல் சிறப்பு அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார் அப்போ இங்க நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன சூரியன் புதன் சுக்கரன் இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் இப்படி கூட சொல்லலாம் ஜோதிடத்தனம் அப்படியே மாத்தி கூட பேசலாம் இயற்கை சுபர்கள் எல்லாம் யார் சூரியன் குரு சுக்கரன் புதன் சுபர்கள் எல்லாம் ஒன்று நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க ஒரு நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள் அப்ப அங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும் யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன் தான் நடக்கும் ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க அப்படி பண்ணலாமா அந்த வீட்டை அடிக்கலாமா இது உடைக்கலாமா அடிக்கலாமா அப்படி தான் பேசுவாங்க அது தீய கிரகங்கள் அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் அதுவும் காலபூஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கரனும் இணைகிறார்கள் பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் யாராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னிராசிகளை அமைந்திருக்கிறார்கள் அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்கிது இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம் இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க அதே போல சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி வளம் பெறுகிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்கு உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்கு உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி என்பர்களே இந்த மாதம் ஜூன் மாதம் அது அற்புதமான மாதமாக ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே பேர் தான் சாமி சிம்ம ராசி ராசி தான் சிம்மம் ஆனால் ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அப்படி சோர்ந்து போய் முடங்கி போய் உட்காந்துருக்குறாங்க பார்க்குறதுக்கு அப்படியே படாடுறோமோ அவ்வளோ அப்படி பார்த்தோன்னே வெளியில் இருக்கிறவங்க பயப்படுவான் ஆனால் உள்ளுக்குள்ளே இவனையும் பயந்துகிட்டு தான் இருப்பான் வெளியில் நல்ல ஒரு பேர் புகழ் இருக்கும் ஒரு நல்ல இமேஜ் இருக்கும் ஒரு நல்ல படாடபம் இருக்கும் ஒரு பயங்கரம் இருக்கும் ஆனால் உண்மையிலேயே அவன் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவனே பயந்து போய் தான் நிற்பான் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சிம்ம ராசிக்கு என்றைக்கு இந்த கண்டகச் சன்னி ஆரம்பித்ததோ அன்னிலேருந்தே அவங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகள்லாம் அவங்கள வந்து சூழ ஆரம்பிச்சுடுச்சு ஒரு படத்தில் ஒரு செந்தில் வந்து அப்படி தூக்கு மாட்டிட்டா மாதிரி இருப்பார் வெளியில் வந்து மாட்டிட்டான் மடிட்டான் மடிட்டான் எல்லாம் பயப்படுவான் உள்ளே போய் பார்த்தா அவன் டான்ஸ் ஆடின்னு இருப்பான் அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு போன செப்டம்பர் மாதத்துலேருந்து எல்லாம் இன்னும் கூட போன ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்டு மாதத்துல இருந்தேவும் பிரச்சனை ஆரம்பம் நீங்கள் வேணால் கணக்கு போட்டு பாருங்கள் உங்களுக்கு என்னைக்கு பிரச்சனை ஆரம்பிச்சுது நீங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் தப்பு கிடையாது அப்போ போன ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே ராசிக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக கூட நம்ம இருக்கோம் அதெல்லாம் நமக்கு வேணாம் ஆனால் அவங்களுக்கும் நம்ம தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறோம் தனியாக ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்குறோம் ரெண்டு மூணு என்கொயரியும் நம்ம அவங்கள்டந்து வந்துருக்கு ஆனால் அவங்க எதுவும் செய்யலை செய்திருப்பார்களே அந்த அவங்கள அவங்கள வந்து ஒரு நம்மளை கூட ஒரு கன்சல்டிங் வச்சுருப்பார்களே ஆனால் பரிகாரங்கள் ஆனால் இன்னைக்கு இந்த கடுமையான சூழ்நிலை ஏற்பட்டு இருக்காது அப்போ அந்த சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னா நம்ம ஆறு மாதம் இந்த பக்கம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அந்த பக்கம் நம்ம ஒரு நாலு மாதம் பத்து மாசத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம் சிம்ம ராசி ஜாக்கிரதை கவனம் தேவைன்னு அப்போ சிம்ம ராசி என்பர்களே உங்களிடத்தில் பதவி இருக்கும் பணம் இருக்கும் அதிகாரம் இருக்கும் செழிப்புகள் இருக்கும் அறிவு அதிகமாக இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி கிரகம் உங்களை சுற்றி போட்டு வளைச்சி உட்கார வச்சுருக்கும் எல்லாத்தையும் தாண்டி இந்த அஞ்சும் உங்கள்ட்ட இருக்கும் இந்த அஞ்சை தாண்டி கிரகம் உங்களை அப்படியே ஒரு சுருட்டு சுருட்டி உட்கார வச்சுருக்கும் கம்முன்னு உட்கார நீ சொல்கிற பெஞ்ச கேட்கணும் கிரகம் பேசும் அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் நமக்கு என்னதான் நமக்கு ஆள் அம்பு படை பரிவாரம் எல்லாம் இருந்தாலும் கிரகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாம செய்யணும் கிரகம் என்ன சொல்லுதோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற நிதர்சனமான உண்மையை இந்த சிம்மராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா அரசியல் தலைவர்களில் சிம்ம லக்னம் சிம்ம ராசி உத்தர் அற்புதமான உயர்ந்த ஜாதகம் போன ஆகஸ்ட்லேயே நான் ஒரு பதிவு போட்டேன் படித்து படித்து சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை வருது இதை நாம் நிச்சயமாக சரி பண்ணிக்கணும் ஒரு அக்கறையில் நாம் இதை சரி பண்ணிக்கணும் கொஞ்சம் விசுவாசத்தில் நம்ம சொல்கிறோம் அது அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்குமே ஆனால் அது அவங்க காதுக்கு போய் எட்டும் இல்லாத அவங்களுக்கு சேர்ந்தவங்களுக்கு போய் மனசில் உட்கார அவங்க கண்ணுக்கு படும் அதுதான் கால நேரம் அப்படி அந்த கால நேரம் வழி விடலைன்னா அவங்க இந்த செய்தியை அவங்க கால விழாது அப்ப எத்தனை பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அல்லது நீங்கள் மிக பெரிய அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் இப்ப பாக்கிற நம்ம ஒரு அஞ்சு ஐஏஎஸை வந்து என்கொயரிக்கு கூப்பிட்றாங்க இது அப்படி நடந்ததே இல்லை அரசு அதிகாரிகள் உயர்ந்த பதவியில இருப்பாங்க இவங்க மீனா போய் மாட்டிருப்பாங்க தப்புக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது ஏதோ ஒருத்தர் சொல்லி இவங்க பண்ணியிருப்பாங்க அப்போ அந்த மாதிரியான சில விஷயங்கள் அரசு அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் ஏதேனும் சட்ட சிக்கல் அப்படி சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சிக்கல்கள் ஏற்படலாம் அப்போ அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அரசு ஊழியர்களாக இருக்கலாம் அதே போல் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் தேவையில்லாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா எனதொருமை தருமை சிம்ம ராசி அன்பர்களே கவலை வேண்டாம் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கப் போகுது நன்மை நடக்கப் போகுது இப்போவாவது நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அது என்றைக்கி வெளியில் அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வருவீங்க இந்த வெளியில் வருவதற்கான வழி என்ன எந்த மாதிரியான வழிபாடுகள் சாதாரணமாக கோவில் வழிபாடு பண்ணா போகிறமா என்ன ஏதாவது யாக வேள்விகள் செய்யணுமா அப்படி இல்லைன்னா எதுவுமே தேவையில்லை வேற ஏதாவது மறைமுகமான விஷயங்களை செய்யணுமா வாராகி பூச்சி ஏதாவது பண்ணணுமா அப்போ நீங்கள் எந்த மாதிரியான சட்ட சிக்கலில் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசு அதிகாரி ஒரு நல்ல தன்மையான மனிதர் உயர்ந்த பதவியில் ஒரு பொதுப்பணித்துறையில் நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க ஆனால் பாருங்கள் கூட வேலை எல்லாம் இவருக்கு தெரியாமல் கீழே இவருக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க ஒரு கழகத்தை உண்டு பண்ணி ஒரு பொய்யான குற்றச்சாட்டரை பதிவு பண்ணிடுறாங்க என்கொயரி நடந்து பெரிய ஆபத்தில் இருக்கார் சஸ்பெண்டுக்கிட்ட ஒரு ஆபத்தில் இருக்கார் அது என்கொயரியே வராமல் அவருக்கு ஆபாத்தி விடணும் இதுதான் வராகி உடைய வேலை என்கொயரியே வராமல் பண்ணணும் அப்போ அந்த எதிரிகள் எல்லாம் விலக்கி விடணும் இதெல்லாம் வாராகி அம்பால் செஞ்சு கொடுத்தாங்க அந்த அதிகாரிக்கு அப்போது சிம்ம ராசி என்பவர்களே அதுபோல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் கேஸு சிறை தண்டனைகள் சட்ட சிக்கல்கள் பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் சொத்து பிரச்சனைகள் சொத்து தகராறுகள் உத்தியோகம் பிரச்சனைகள் உத்தியோக தகராறுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் வளர்ந்து வியாபாரம் பண்ணுறீங்க அக்கம்பத்தில் வியாபாரம் போட்டியாக இருக்குது பிரச்சனையாக இருக்குது இடம் கொண்டி தொந்தரவாக இருக்குது பக்கத்து இடத்துக்காரன் இம்சம் பண்ணுறான் அந்த மாதிரியான தொந்தரவுகள் இந்த மாதிரி எந்த மா எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்களே இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம் இந்த செய்தி உங்கள் காதில் விழுந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்க போதுன்னு அர்த்தம் உங்கள் பிரச்சனை குறைய போகுதுன்னு அர்த்தம் படிப்படியாக நீங்கள் நல்லா வரப்போகிறீங்கன்னு அர்த்தம் அதற்கான வழிமுறைகள் இங்கு ஆரம்பம் அப்போ இது என்ன பண்ணணும் அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் உண்மையிலேயே உங்களுக்கு நேரங்காலம் எப்படி இருக்குது நல்லா இருக்கா இப்போ பரிகாரங்கள் செய்தால் ஜெயிக்க முடியுமா இதெல்லாம் அங்கே கணக்கு போட்டு செய்யணும் அடிக்கணும் அப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே இந்த ஜூன் மாதம் நல்ல முறையில் இருக்கு அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் வருமானங்கள் எப்படி சாமி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சிறு சிறு தொழிலாக இருக்கலாம் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் மாதிரி பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் டெக்ஸ்டைலாக இருக்கலாம் தறிகள் வச்சு கைத்தறியாவில் மிஷின் தறியும் தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க நேரடியாக நெசவு பண்ணக்கூடியவங்க வாங்கி விற்கக்கூடியவங்க ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க பிஸ் ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க அதில் உத்தியோகம் செய்யக்கூடியவங்க ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்புறம் அதில் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல் பண்ணைகள் கோழி பண்ணைகள் முட்டை பண்ணைகள் தீவன பண்ணைகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயிகள் மெயினாக விவசாயத்தை சொல்லணும் நாம தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க அது காய்கறி தோட்டமாக இருக்கலாம் பழத்தோட்டமாக இருக்கலாம் பூத்தோட்டமாக இருக்கலாம் வாழைத்தோட்டமாக இருக்கலாம் தானிய உற்பத்தியாக இருக்கலாம் விவசாயிகள் அப்போ இது மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களை இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும் பணங்காசு ஏதாவது கொடுத்துட்டு ஏமாந்திருப்பீர்களே ஆனால் ஒரு பணம் வாங்கிட்டான் சாமி அவன் என்னை போட்டு ரொம்ப இம்சை பண்ணுறான் மிரட்டுறான் சாமி அப்படின்னு எத்தனையோ சிம்ம ராசி என்பர்கள் நம்மகிட்ட சொல்வது உண்டு நம்மளையே மிரட்டுறாங்க அப்போ அது மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்க ஏமாந்துருக்கலாம் இல்லை வரம தரமாட்டுறான் சாமி அவன் கொடுக்க முடியாதுன்னே சொன்னாலும் முடிஞ்சதை பார்த்துக்குன்றாங்க வாங்க முடியல எனக்கு அவர் தெரியும் இவரை தெரியும்னு மிரட்டுறான் அந்த மாதிரி வராத பணங்காசுகளுலாம் வரும் கவலைப்படாதீங்க அதுக்கான வழிகள் இருக்கு வாங்கிடலாம் வந்துட்டு வாங்கிடலாம் அப்போ வராத பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும் அதே போல் உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் சிம்மராசி என்பவர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஏன் நம்ம சொல்கிறோன்னா உத்தியோகம் புருகலட்சணம் அது எந்த ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ அல்லது வந்து அப்ராடோ எங்கே வேணாலும் இங்கே இருக்கலாம் வேலையில் கவனம் தேவை எழுதி வச்சுக்கோங்க சாமி நீங்கள் அன்றைக்கே கரெக்டாக சொன்னீங்க சாமின்னு அப்புறம் பின்னாடி சொல்வீங்க வேலையில் கவனம் தேவை சாமி நீங்கள் சொல்கிறதுக்கு கரெக்டு பிரச்சனையாக இருக்குது கொஞ்சம் காப்பாற்றுங்க ஒரு ரெண்டு வருஷங்கள் இங்கே ஓட்டிட்டோன்னா அப்புறம் நம்ம வெளியில் வந்து பார்த்துக்கலாம் அதை போல் அந்த பிரச்சனையை தள்ளி போடணுமா நிச்சயமாக பண்ண முடியும் வேலையில் சிறப்பு உத்தியோகத்தில் சிறப்பு பாதுகாப்பு தேவை ரெண்டு வருஷம் வேலை போகாமல் பார்த்துங்க சாமி வேறு ஒன்றும் மனம் அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த ரெண்டு வருஷம்தான் உங்களுக்கு பிரச்சனையே அப்போ வேலையில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது கவனம் தேவை அதில் பிரச்சனை இருக்குமே ஆனால் சொல்லுங்க நம்ம பார்த்துக்கலாம் அதே போல் புதிய வேலை கிடைக்குமா நிச்சயமாக சிம்ம ராசி புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் அந்த ஹோட்டல்ஸ் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க லாஜிஸ்டிக் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மெயினாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அவங்க செய்யக்கூடியவங்க அதே போல் ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் ரூம் லாட்ஜ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸோ இவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது அதே போல் கடைசியாக திருமண யோகம் இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் என் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது முப்பத்தஞ்சு வயசாகுது முப்பத்தாறு வயசாகுது முப்பத்தெட்டு வயசாகுது என் பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது சாமி இன்னும் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைங்கிறத விட நிறைய வாய்ப்புகள் வந்துருக்கும் கிரகம் உங்களை செய்ய விட்டுருக்காது ஏதாவது ஒரு குணஷ்டம் பண்ணியிருப்பீங்க நல்ல மாப்பிளையாக இல்லைன்னு இருப்பீங்க அவன் சொட்ட வழியாக இருக்கான் முடியில்னு இருப்பீங்க ஹைட்டாக இருப்பான்னு எல்லாம் சொல்லியிருப்பீங்க கிரகம் உங்களை செய்ய விட்டுருக்காது அப்போ நாம் நானாக தான் என்ன சொல்லுவேன் இது கிரகங்க கிரகம் தான் உங்களை சொல்ல வைக்கிறது அப்படி பேசாதீங்க போய் பொண்ணை கொடுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் வயோதிக திருமணங்கள் நடந்தேறும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹ்